ஹாய் நண்பர்களே, இது உங்கள் Tamil Android College. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். நான் திருப்பூர் விக்னேஷ். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு. என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வால்யூம் பூஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷன் தான். அப்படி இந்த அப்ளிகேஷன்ல என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் வந்து புதுசாக மொபைல் வாங்கியிருந்தேன். வாங்கி கிட்டத்தட்ட 2 மந்த் ஆகுது, 2 மாசம் தான் ஆகுது. ஆனால் என்னுடைய வால்யூம் வந்து என்னுடைய மொபைல் வந்து சாங்ஸ் கேட்டாலோ ஒரு கால் பேசினாலும் எனக்கு வால்யூம் வந்து ரொம்ப குறைவாக தான் வருதுன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஓகே நண்பர்களே, அதாவது இந்த அப்ளிகேஷன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்க ஸ்பீக்கரை வந்து நீங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? க்ளீன் பண்ணி ரொம்ப அதிகமாக வால்யூம் வர மாதிரி நீங்க வச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து எங்க வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் மூலியமா வந்து நீங்க ரொம்ப ஈஸியான முறையில் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, டவுன்லோட் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்க ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ஓப்பன் பண்ண உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் வரும். இதுல பாருங்க நம்மளே கீழே பாருங்க, ஒரு பெருசா நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்து ஒரு அம்புகுறி கொடுத்த மாதிரி, ரைட் சைடு ஒரு அம்புகுறி கொடுத்த மாதிரி ஒரு பெருசா ஒரு ஆப்ஷன் இருக்குது பாத்தீங்களா? அதை வந்து நீங்க டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ண உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ண பாருங்க நண்பர்களே, கீழே பாருங்க, சென்டரா பாருங்க, ரவுண்டா ஒரு ஆப்ஷன் கொடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட்னு கொடுத்து பாத்தீங்களா ஒரு ப்ளூ கலரா, அதை வந்து நீங்க டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100% வந்து உங்களுக்கு லோட் ஆகும். சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா உங்க ஸ்பீக்கர் வந்து ரொம்ப வந்து பூஸ்ட் பண்ணும். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. அப்படி வந்து உங்களுடைய ஸ்பீக்கர் வந்து கிளீன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எரர் சவுண்ட் மாதிரி ஒரு சவுண்ட் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து நீங்க வந்து கிளீன் பண்ணிருக்க மாட்டீங்க. கிளீன் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் லோட் ஆகும். நான் வந்து அடிக்கடி வந்து என்னுடைய ஸ்பீக்கர் வந்து நான் கிளீன் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு வந்து டக்குன்னு வந்து குயிக்கா ரொம்ப ஃபாஸ்டா வந்து எனக்கு வந்து ரொம்ப கிளீன் ஆகுது. ஓகே நம்மளே வந்து 100% வந்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த லோடாகி 100% வந்தோம்னா உங்களுக்கு வந்து பேக் வந்துடும். சரிங்களா? அதாவது 100% வந்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. இப்படி உங்களுக்கு பேக் வந்துடும். பேக் வந்தோம்னா நீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். சரிங்களா? த வால்யூம் ஆஃப் your பூஸ்ட்னு சொல்லி இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். நீங்க வந்து கீழே வந்து கண்டினியூ கொடுத்துக்கிறீங்க. கண்டினியூ கொடுத்துட்டு நீங்க வந்து பேக் வந்துடுறீங்க. ஓகே நம்மளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஸ்பீக்கர் வந்து ரொம்ப வந்து க்ளீன் ஆகி நீங்க ஃபோன் பேசினாலும் சரி, நீங்க வந்து ஒரு மொபைல் வந்து சாங்ஸ் கேட்டாலும் சரி, நீங்க உங்களுக்கு வந்து வால்யூம் ரொம்ப அதிகமாகும், ரொம்ப அருமையான முறையில் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஓகே நம்மளே கண்டிப்பா வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து எல்லா நண்பர்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச நண்பர்கள் அனைவருமே கண்டிப்பா லைக் பண்ணி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த அப்ளிகேஷன் பத்தி தெரியப்படுத்துங்க நண்பர்களே. ஓகே நம்மளே இந்த அப்ளிகேஷன் பத்தி மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்க வீடியோக்கு மேலே நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலமா நீங்க வந்து 24 Hours Whatsappல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே நம்மளே மீண்டும் அருமையான அப்ளிகேஷன் சந்திக்க வருகிறேன். நான் திருப்பூர் விக்னேஷ்.